வணக்கம், நான் ரக்ஷனா. நான் Hindustan college of science and commerce Engur பெருந்துறையில் first BCA படிச்சுட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் ரிவ்யூ பண்ண போகிற புக் என்னென்னா, சுவாமி விவேகானந்தர் எழுதிய வீர இளைஞருக்குன்ற புக். இந்த புக் ஜான்வரி 12, 1988 தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுற அன்னைக்கு வெளியிட்டாங்க. இதில் 197 கருத்துக்களும் 16 பகுதிகளும் இருக்குது. இதில் நான் நாலாவது பகுதியான தன்னம்பிக்கைன்னு சொல்கிற பகுதியில் 44லேருந்து 49 வரைக்கும் சொல்லப்படுற கருத்துக்களை தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். சுவாமி விவேகானந்தர் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை நான் புதுசாக சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா சுவாமி விவேகானந்தரோட கருத்துக்களும் கட்டுரைகளும் முற்றிலுமாக இளைஞர்களை சார்ந்தே தான் இருக்கும். ஏன்னா இளைஞர்கள் எப்படி இந்த நாட்டை ஒழுக்கமாக கொண்டு போகணும், உற்சாகத்தோடு எப்படி இருக்கணும், தன்னம்பிக்கையோடு எப்படி இருக்கணுன்றதை படிப்படியாக சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருப்பார். அதில் தன்னம்பிக்கைன்றது எவ்வளோ ஒரு மனுஷனுக்கு முக்கியம். இப்போது நம்மள்கிட்ட மோட்டிவ் இல்லைன்னா மற்றவங்க நம்மளை மோட்டிவ் பண்ணுறதை விட நம்மளே நம்மளை மோட்டிவாக ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கணும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் ரொம்பவே முக்கியம் நம்மளுக்கு. இவங்க நம்மளை மோட்டிவ் பண்ணால் தான் நம்ம அச்சீவ் பண்ணுறதும் அதெல்லாம் இல்லை, அவங்க மோட்டிவ் பண்ணுறது ஓகே தான், இருந்தாலுமே நம்மளே ஃபஸ்ட் நம்ம பில்ட் பண்ணிக்கணும். இந்த உலகத்தில் பல தன்னம்பிக்கையாக பல செய்திகளை பல செயல்களை செஞ்சவங்க தான் சரித்திரம் படிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்மளை நம்ம பலவீனமாக எப்பயுமே நினச்சிடக்கூடாது. இப்போ நம்மளே நம்மளை பலவீனமாக நினச்சிட்டோன்னா நம்மளை சுற்றி உள்ளவங்களோ இவ இப்படி தான், இவளுக்கு எதுவும் வராதுன்னு நம்மளை மட்டம் தட்டிடுவாங்க. அதை நம்ம எப்பயுமே அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. நீ யார் என்னை முடியாதுன்னு சொல்கிறதுக்கு, என்னால் முடியும்னு நம்ம பண்ணி காட்டணும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம தன்னம்பிக்கையோட எப்பயுமே இருக்கணும். சுவாமி விவேகானந்தரோட ஒரு ஸ்லோகனே இருக்குது, not fear be strong. அதுலேருந்து நம்ம எல்லாருக்குமே அர்த்தம் புரிஞ்சிருக்கோம். யாருக்காகவும் எந்த இடத்துலையும் எதுக்காகவும் நம்ம பயப்படவே தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு நேர்மை இருந்துச்சுன்னா நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம அதை தன்னம்பிக்கையாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். அதை தான் சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. சுவாமி விவேகானந்தர் கண்ணோட்டத்தில் தன்னம்பிக்கைன்றது இளைஞர்களுக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா இந்த நாட்டை ஆள்றதுக்கு, இந்த நாட்டை அடுத்து ஆள போகிறதே இளைஞர்கள் தான். இளைஞர்கள்கிட்ட ஒரு இருக்க பவர் இந்த உலகத்தில் யாருக்கிட்டையுமே இல்லை. அவங்க நினச்சா எதை வேணாலும் பண்ணலாம், எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். அதை தான் அவர் முற்றிலும் சொல்லியிருக்காரு. தன்னம்பிக்கை ஒரு மனுஷனுக்கு என்ன ரிவார்ட் கொடுக்கும்னா, இந்த நீ ஒரு விஷயத்த நம்ம ஒரு விஷயத்த வந்து தன்னம்பிக்கையோடு நம்ம அதை ஹேண்டில் பண்ணிட்டோன்னா அப்புறம் வர ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்ம அதே பெர்ஸ்பெக்டிவ்லேயே நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம். இப்போ ஒரு விஷயத்த நம்ம முடியாதுன்னு நம்ம உட்காந்துட்டோன்னா அது எப்பயுமே நம்மளால முடியாது. அதனால் நம்ம தான் தன்னம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும். யாரும் நம்மளுக்கு இதை சொல்லிக் கொடுக்கவோ இதை கற்றுக்கவோ யாருமே இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது நான் ஒவ்வொரு மனுஷன்கிட்டையும் இருக்கிற ஒவ்வொரு நேச்சர் மாதிரி. இந்த உலகத்தில் யாருமே என்னை விட பெஸ்ட் இல்லை, காட் கிரியேட் பண்ண கிரியேச்சர்லேயே நான் தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி நம்ம எப்பயுமே நினச்சிக்கணும். அப்படி நினச்சா மட்டும்தான் நம்ம கோல்ஸையும் அச்சீவ் பண்ண முடியும். சுவாமி விவேகானந்தர் இளைஞர்கள்கிட்ட நேரடியாக கூறுற கருத்துக்களை ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, நீங்கள் என்னை நம்பி வந்தீங்கன்னா, என்னை நம்புறதுக்கு உங்ககிட்ட தைரியம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை நான் உங்கள் எதிர்காலம் ரொம்பவே ஒளிமயமான இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுறாரு. அதுவும் இல்லாமல் அவரோட சின்ன வயசில் தன்னம்பிக்கை எப்படி வளர்த்துக்கிட்டாருன்றதையும் சொல்கிறாரு. நான் சிறிய வயதுலேருந்தே நான் தன்னம்பிக்கைன்றத ஒரு செடி போல் விதைச்சிட்டு தான் இருந்தேன். எனக்குள்ளே என் மனசுக்குள்ளே நான் அதை எப்பயுமே நான் வளர்த்துக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா யாருக்காகவும் எதுக்காகவும் நான் அதை எப்பயுமே விட்டு தர முடியாது. ஏன்னா அதை நானாக வளர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இளைஞர்கள்கிட்ட சொல்கிறாரு, கலங்காத நம்பிக்கையும் தளராத தன்னம்பிக்கையும் வேண்டும்னு சொல்கிறாரு. எதற்கும் கலங்காத நம்பிக்கை. அதில் விவேகானந்தர் சொல்கிறதுல 1000 அர்த்தம் இருக்குது. இப்போ நம்ம ஒரு பிரச்சனைனா அது ரொம்ப பெரிய சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நம்ம எப்பயுமே இது நம்மளால முடியாது, இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நம்ம எப்பயுமே உடஞ்சிருவோம், டவுன் ஆகிடுவோம். அதுதான் அந்த யார் இடத்துலையுமே அந்த டவுன் ஆகுறதுன்றது சுத்தமாக இருக்கக்கூடாது. இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், இதை எப்படி நம்ம கொண்டு போகலாம், இது வெறும் ஆரம்பம் தான், இது நம்ம டக்குனே முடிச்சிடலாம், இதனால ஒன்றும் நம்ம வாழ்க்கையே முடிய போகிறது இல்லைன்னு நம்ம சோர்ந்து போயிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அப்புறம் எதற்கும் தளராத தன்னம்பிக்கை. நம்ம தன்னம்பிக்கையினாலேயே பல ஆபத்துகளும் வரும், பல நன்மைகளும் வரும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ தைரியமாக இருந்தாலுமே சொல்ல தான் செய்வாங்க, என்ன இவ்வளோ தைரியமாக இருக்கா, ஒரு நேரம் போல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இருந்தாலுமே நம்ம தன்னம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிட்டே தான் இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம தன்னம்பிக்கைன்றதை விட்டே கொடுக்கக்கூடாது. அதை தான் சுவாமி விவேகானந்தர் அற்புதமாக சொல்கிறாரு. இந்த வீர இளைஞர்கள்ன்றதுல நிறைய டாபிக்ஸ் இருக்குது. இதை நீங்கள் எல்லாருமே படித்தா உங்களுக்கே ஒரு புதுசாக நீங்களே ஒரு ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி தான் உணர்வீங்க. இந்த தன்னம்பிக்கைன்ற கருத்தை படித்து நான் ரொம்பவே இன்ஸ்பயர் ஆனேன். அதே மாதிரி நீங்களும் இந்த புக்கை படித்து இன்ஸ்பயர் ஆவீங்க நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.